என்னக்கா போயிட்டு வந்தாச்சு ரம்யாக்கா வீட்டுக்கு?
ஆமாடி.
அங்கே போயிட்டு வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுதக்கா, நீ எதுவுமே சொல்லாம இருக்க.
என்ன சொல்லணும்?
ஏக்கா ரம்யா புருஷனை பத்தியா? அவளை நல்லா கவனிச்சுக்கிட்டு தாருனே, நாத்து புருஷனை மாதிரி.
என்ன நீ சொல்லுதீங்க? என் புருஷன் அப்படிதான் கவனிக்காரு, நீங்க பாத்தீங்களாங்க?
என்னடி பேசுத? இதை வேற நாங்கள் பார்க்கணுமாங்க, அதான் எங்களுக்கு தெரியுமே. உன் புருஷன் ரம்யா புருஷனுக்கு மேலெல்லாம் கவனிப்பாரு. அவராவது அவ பிள்ளை உண்டா இருக்காளேன்னு அவளை தாங்கிக்கிட்டு அலைதாரு. உன் புருஷன் உன்னைய சும்மாவே தாங்கிக்கிட்டு தானே அலைதாரு.
சும்மா இருங்க நீ.
உனக்கு சமையல் பண்ண தெரியாதப்போ உன் புருஷன் தானே எல்லாம் செஞ்சு கொண்டு வருவாரு, எங்களுக்கு தெரியாதா என்ன?
கரெக்டு தான்க்கா நீங்க சொல்றது. நம்ம பிரசன்னா அண்ணே வீட்டுக்குள்ள வரும்போதே செல்லக்குட்டின்னு தானே சொல்லிட்டு வராரு.
சும்மா இருங்க நீ.
என்ன நாத்து, உண்மையை தானே சொன்னேன். உன் பேர் ஸ்னேகாவா இல்லை செல்லக்குட்டியா இல்லை நாத்தா? எதுதான் உன்னோட உண்மையான பேரு? எங்களுக்கே சந்தேகமா இருக்கு.
சரி அண்ணி, நீங்க டவுட்டா கேட்டுட்டீங்க, அதனால நான் விளக்கமா சொல்றேன். என் புருஷனுக்கு நான் செல்லக்குட்டி, உங்களுக்கு நான் நாத்து, மத்தவங்களுக்கு நான் ஸ்னேகா.
அறிவாளி நாத்து. ராணியக்கா, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லலையே.
என்னடி கேட்ட?
ரம்யாக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், நீ ஒன்றும் சொல்லாம இருக்க.
அதான் அப்போவே கேட்டேனே, நான் என்ன சொல்லணும்னு.
என்னக்கா பேசுத? நீ ரம்யாவை தனியாக கூட்டிட்டு போனியே, ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க? ஏதோ எங்களுக்கே தெரியாம ஏதாவது திட்டம் கிட்டம் போடுதியலா?
அதெல்லாம் இல்லடி. நீங்க அன்னைக்கு திவ்யா கிட்ட காலேஜில் என்ன நடந்துச்சுன்னு கேட்க சொன்னீங்களா?
ஆமா.
அதான் நான் திவ்யா கிட்ட கேட்டேன்.
அப்படியா? என்னக்கா சொன்னா?
திவ்யாட்ட கேட்டேன், அவ இந்த விஷயம்லாம் ரம்யாக்காக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டா. அதான் அன்னைக்கு வேற நம்ம போனோமா, அதான் அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு அவளை தனியாக கூட்டிகிட்டு போய் கேட்டேன்.
அப்படியா? ரம்யா என்னக்கா சொன்னா?
திவ்யா படிக்கிற காலேஜுக்கு ரெண்டு மூணு நாளாக ராமகிருஷ்ணன் வந்துட்டு இருந்திருக்கான். அது திவ்யாவுக்கு தெரியாதான். ஆனால் அதை வினோத் தம்பி பார்த்துருக்காரு. அதான் அதை சொல்லணும்னு திவ்யாவை கூப்பிட்டுருக்காரு. உங்கள் அத்தம்மா வந்திருக்கான், நீ அவன்கிட்ட இருந்து ஜாக்கிரதையா இருன்னு சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டுருக்காரு. அதை அவளுக்கு கேட்கல. அதான் அவகிட்ட போய் தட்டி கூப்பிட்டு சொல்லலான்னு போயிருக்காரு. அந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்ததும் போலீஸ் பிடிச்சிட்டாங்களாம்.
நான் சொன்னேன்லாக்கா, வினோத் அந்த மாதிரி எந்த தப்பான எண்ணத்துலயும் அவன் கையை வச்சிருக்க மாட்டான்னு.
அதான் எனக்கே தெரியுமடி அந்த தம்பி ரொம்ப நல்லவங்கன்னு.
சரிக்கா, வினோத்தை ஏன் திவ்யா தெரியாதுன்னு சொன்னாலும்?
வினோத் தம்பியை பிடிச்சது என் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு தன்ராஜ். அதனால தான் திவ்யா தம்பியை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லியிருக்கா.
அப்போ அத்தான் சொன்ன மாதிரி தானா? போலீஸ்காரர் வந்து அத்தானோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால தான் வினோத்தை தெரியாதுன்னு சொன்னாளா? அதுக்கு முன்னாடி அப்போ வினோத்தை ஆசைப்பட்டுட்டு தான் இருந்தாளா?
என்னடி இவ்வளோ கேள்வி கேட்குற? அந்த தம்பியை தெரியாதுன்னு சொன்னதுக்கு அவர் சொன்ன காரணம் தான். ஆனால் தம்பியை முன்னாடி அவள் ஆசைப்பட்டாளா அப்படிங்கிற விவரம்லாம் எனக்கு தெரியாதுடி.
அப்போ என்னதாங்க காரணம்?
இந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் பிள்ளைய படிக்க விட மாட்டோமேன்னு நினச்சிதான் எங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சிருக்கா. இதை என்கிட்ட திவ்யா சொல்லலை, ரம்யா தான் சொன்னா.
படிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளையே நீங்கள் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க.
நான் நடி நினைக்கேன், இவ்வளோ நாள் அவர் திவ்யாவை கலெக்டருக்கு படிக்க வைக்கணும்னு சொன்னார். நான் தான் அவளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோமேன்னு ஓயாமல் சொல்லிகிட்டே இருப்பேன். அவர் படிக்க வைக்கணும்னாரு. ஆனால் இப்போ மாறி போச்சுடி. நான் பிள்ளை படிக்கட்டும்னு நினைக்கிறேன், அவர் கட்டி கொடுக்குறதுலே குறியா இருக்காரு.
என்னத்தை சொல்ல சொல்லுத, பிள்ளை அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் பாடாப்படுதா. அப்பா பேச்சை கேட்கவா இல்லை அம்மா பேச்சை கேட்கவான்னு அது பரிதவிக்குது. இது போதாதுன்னு உங்கள் அத்தான் இன்னொரு வேலையும் பார்த்துருக்காரு பார்த்துக்க.
என்ன வேலைக்கா?
அன்னைக்கு பொண்ணு பக்கம் வந்தாவல்லாடி.
ஆமாம்,
அப்போ மாப்பிள்ளையோட அக்கா திவ்யாவோட ஃபோன் நம்பரை கேட்டு அவர்கிட்ட வாங்கிட்டு போயிருக்கா. என்ன நீ சொல்லுதீங்க? ஆமா நாத்து, எங்க அண்ணனும் கொடுத்தானாங்க. கொடுத்து அடுத்த நாள்ல இருந்து ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அந்த மாப்பிள்ளை. ஐயையோ, என் பிள்ளை படாத பாடுபடுதா.
பிறகு திவ்யா பேசினாலே இல்லையா?
இல்லடி, பிள்ளை ஃபோனே எடுக்கல. யாரோ எவரோ நினச்சிட்டு பிள்ளை ஃபோன் எடுக்காம இருந்துட்டான். பிறகு அந்த மாப்பிள்ளையோட அக்கா காரி உங்க அத்தானுக்கு ஃபோன் பண்ணி, திவ்யா ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கா? என் தம்பி ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்க்கானா, அவ ஏன் ஃபோன் எடுக்காம இருக்கா? அவளை எடுத்து பேச சொல்லுங்க அங்கிள் அப்படின்னாலாம். உடனே இவர் பிள்ளைகிட்ட சீருதாரு. சீறிக்கிட்டு ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டியோ? வேற நான் திவ்யா கிட்ட கேட்டேன், யாராவது உனக்கு ஃபோன் அடிச்சாங்களான்னு. அவ தான் சொன்னா, கார்த்திகேயன் யாரோ ஃபோன் அடிச்சாங்க அடிக்கடி, அது யாருன்னே தெரியாது, அதனால நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொன்னான். உடனே அவர், மாப்பிள்ளை தம்பியோட பேர் கார்த்திகேயனுமா உனக்கு தெரியாது, நீ பயோடேட்டால பார்க்கலையா அப்படியா எப்படியான்னு அவளை பிடிச்சி கத்துதாரு.
அவளுக்கு தெரியாதுன்னா தெரியாதுன்னு தானே சொல்லுவா. தெரிஞ்சே யாராவது எடுக்காம இருப்பாங்களா ஃபோனை? அத்தான் ஏன் பிள்ளைய கத்துறாங்க?
அதாண்டி நானும் சொன்னேன் அவர்கிட்ட. உடனே அவர், இனிமே மாப்பிள்ளை தம்பி ஃபோன் அடிச்சாருன்னா எடுக்க சொல்லு அப்படின்ட்டு போறாரு.
வேற என்ன மாப்பிள்ளை தம்பி அதுக்கப்புறம் ஃபோன் அடிச்சானா?
அடித்தான், நைட்டும் அடித்தான். ஆனால் நான் தான் பிள்ளையை எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டேன். அவன் மனசுலேயும் ஆசையை உண்டாக்கிடக்கூடாதுன்னு நினச்சேன். அப்படி சொல்லி தான் அவளை நான் எடுக்க வேண்டாம்னு சொன்னேன். அப்பா பேசுவாங்களேம்மா அப்படின்னு சொன்னான். நான் சொல்லிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
கரெக்டு தானக்கா. அந்த பையன் மனசுலேயும் ஏன் ஆசையை உண்டாக்கணும்? ஐயோ பாவம்.
ஆமாடி, அப்படி நினச்சி தான் நான் சொன்னேன்.
சரிக்கா, வேற என்ன பிரச்சனை தான் இல்லையே? அந்த மாப்பிள்ளை தம்பி ஃபோனை எடுக்கக்கூடாதுன்னுட்ட, திவ்யாவும் பேசலை, வேற என்ன?
வேற என்னையா? அதுக்கப்புறம் தாண்டி எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி காத்திருந்துச்சு.
எனக்கா சொல்லுத?
மாப்பிள்ளை தம்பியோட ஃபோனை எடுக்கலைன்ன உடனே அன்னைக்கு வந்திருந்தாலும் அவனோட அக்கா காரி அவன் எங்கள் வீட்டுக்கே வந்துட்டா.
ஏன்க்கா அந்த தம்பியோட ஃபோன் எடுக்கலனா?
ஆமாட்டி, ஃபோன் எடுக்கலன்னு கேட்க வந்தாளா? ஆமா நாத்து.
வேற என்னாச்சு?
வேற என்ன, நானும் திவ்யாவும் எவ்வளவோ சமாளிச்சு பார்த்தோம். ஆனா அவ இந்த காலத்துலலாம் இப்படி இருக்கக்கூடாது, இப்போ உள்ள பிள்ளைங்க எப்படிலாம் இருக்காங்க, நீ ஏன் ஃபோன் எடுக்காம இருந்த அப்படின்னு கேட்கா. அதான் நான் சொன்னேன், இது கிராமம்மா, இங்கே உள்ள பிள்ளைகள்லாம் இப்படி தான் இருக்கும், தெரியாதவங்க ஃபோனை அட்டன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்காவா திவ்யா படிச்சிருக்காள்ல, காலேஜுக்கெல்லாம் போறா வரா தானே, அப்போ இந்த விவரம்லாம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு சொல்லி அவ தம்பிக்கு அவ ஃபோன் அடிச்சு திவ்யா கையில கொடுக்கா. திவ்யா அதை வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து உங்க அத்தான் வந்தாரு. வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு என்ன பார்த்துட்டு இருக்க, ஃபோனை வாங்கி பேசு அப்படிங்காரு. பிள்ளை வேற வழி இல்லாம ஃபோனை வாங்கி பேசுனா. அதோடையாவது விட்டுருக்காளா? திவ்யா பேச தயங்கின உடனே, அங்கிள் நம்ம நிக்க போய் தான் திவ்யா பேச கூச்சப்படுறா, அதனால நம்மளாம் வெளியே போயிருவோம் அப்படின்னு சொல்லி அங்கிள் வாங்க ஆன்ட்டி வாங்கன்னு வெளியே கூட்டிட்டு வந்துட்டா. பிள்ளைய தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிட்டாவ பாத்துக்க.
இது என்னக்கா புது பழக்கமா இருக்கு, பிள்ளைய மல்லு கட்டி பேச வச்சுக்கிட்டு? அந்த மாப்பிள்ளைக்கு அறிவு இல்லையாங்க? ஒரு தடவை ஃபோன் எடுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட வேண்டாமாங்க?
பொண்ணுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு.
அந்த தம்பி எதுவும் சொல்லாதடி. ஐயோ பாவம், அவன் பூ வச்சுட்டு போனதும் எல்லா மாப்பிள்ளைக்கும் இருக்க நினப்பு தான். பூ வைக்க சம்மதிச்சிருக்காங்கன்னா அப்போ நம்மளை பிடிச்சி தானே சம்மதிச்சிருக்காங்க அப்படின்னு தானே நினைப்பான்.
அதுவும் சரிதான்க்கா. சரிக்கா, நீ மேற்கொண்டு என்ன ஸ்டெப் எடுக்கலாம் நீ எதுவுமே சொல்லலையே.
சொல்கிறேன்டி. இதாண்டி நம்ம திட்டம்.
சூப்பர் பிளானுக்கா.
இதை தான் நம்ம செயல்படுத்தி ஆகணும். டன் அண்ணி.
வாங்க ஐயா.
ஆமா தம்பி.
வாங்க உட்காருங்க.
ஆ சரி தம்பி.
உட்காருங்க ஐயா. திவ்யா தண்ணி கொண்டு வா.
இந்தாங்க அங்கிள், தண்ணி குடிங்க.
எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. இந்தாம்மா. நான் ஏன் திடீர்னு வந்திருக்கேன்னு நீங்க நினைப்பீங்க தம்பி.
ஐயோ அப்படிலாம் இல்லை ஐயா, இது உங்க வீடு மாதிரி தானே, நீங்க எப்போ வேணாலும் வரலாம் போகலாம்.
சந்தோஷம் தம்பி. ஆனா நான் வந்த விஷயமே வேற.
என்னையா சொல்லுங்க.
நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
என்ன விஷயம்? எதை பத்தி?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க வீட்டுல வந்து யாரோ ஒரு பொம்பளை பிரச்சனை பண்ணாலாமே.
என்னையா சொல்றீங்க?
நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மை தானே?
ஆமாய்யா, நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான்.
ஏன் தம்பி எங்ககிட்ட இருந்து இந்த உண்மையெல்லாம் மறைச்சிங்க? இத மாதிரி இன்னும் எத்தனை விஷயத்த மறைச்சிருக்கீங்க? எங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்கணும்ல தம்பி. ஏன் சொல்லாம விட்டீங்க? என்ன காரணம்?
அது வந்துங்கய்யா,
எதுனாலும் தயங்காம சொல்லுங்க.
என் பிள்ளை படிக்கிற காலேஜ் முன்னாடி நிறைய ரவுடி பயிலோ லாந்திட்டு அலைஞ்சிருக்கானுவ. உடனே யாரோ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போன்னு பார்த்து திவ்யா மேலே யாரோ ஒரு ரவுடி பைய கை வச்சிருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து கரெக்டாக போலீஸ் வந்ததுனால ரவுடி பையில பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஓ அப்படியா?
அவன் வந்து பெரிய இடத்து பையனா, அதான் அவனோட அம்மா வந்து திவ்யா தான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டான்னு நினச்சி கத்திட்டு போனாங்க.
அவ்வளவுதானே தம்பி, வேற எதுவும் பிரச்சனை இல்லல்ல? அப்படி இருந்துச்சுன்னா சொல்லுங்க. எனக்கும் பெரிய ஆட்களெல்லாம் தெரியும், அவங்கள வச்சு பேசுவோம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சுயா, இனிமே அந்த பிரச்சனை இருக்காது.
அதான் இந்த பிரச்சனையை பத்தி வீட்டுல தெரிஞ்சிருக்கு. அதான் உடனே என் வீட்டுக்காரி நீங்க போய் என்னன்னு கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டா. அதான் நான் வந்து கேட்க வந்தேன். தப்பா எடுத்துக்காதீங்க தம்பி.
ஐயோ இல்லைங்கய்யா, இருக்கட்டும். என்னைக்காவது ஒரு நாள் தெரிய போகிற விஷயம் தானே, அதை நீங்கள் இப்போவே வந்து கேட்டது எனக்கு சந்தோஷம்.
ஒரு பொண்ணுன்னு இருந்தா நாலு பேர் குறை சொல்லதான் செய்வாங்க. அது எனக்கும் தெரியும். ஏன்னா நானும் பொண்ணை பெத்தவன் தானே. பொண்ணு வீட்டை பத்தி மாப்பிள்ளை வீட்லையும் மாப்பிள்ளை வீட்டை பத்தி பொண்ணு வீட்லையும் சொல்லதான் செய்வாங்க. ஏன்னா உங்களுக்கும் ஆகாதவங்க இருப்பாங்க, எங்களுக்கும் ஆகாதவங்க இருப்பாங்க. அதெல்லாம் பத்தி நான் பெருசா எடுத்துக்கல. என் வீட்டுக்காரி கேட்டு வர சொன்னாலேன்னு நான் கேட்க வந்தேன் தம்பி.
சரிங்க ஐயா, பரவாயில்ல. ஆனால் இந்த விஷயத்த உங்ககிட்ட யார் சொன்னா?
ஏன் தம்பி கோவப்படுறீங்க? அதான் நான் முதலே சொல்லிட்டேனே, உங்களுக்கு ஆகாதவங்களா கூட இருக்கலாம். சரி தம்பி, நான் கிளம்புறேன். இதெல்லாம் நினைச்சு நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நாங்க எதுவும் தப்பா நினைக்கல. இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தான் வந்தேன். இப்போ வந்ததுனால உண்மை தெரிஞ்சு போச்சு பாத்தீங்களா?
சரி தம்பி, நான் போயிட்டு வரேன்.
சரி ஐயா. இந்த விஷயத்தை பத்தி யார் சொல்லியிருப்பா? எனக்கு ஆகாதவங்க யாரா இருக்கும்? ஒருவேளை இங்க உள்ள விஷயத்த சொன்னது ராணியா இருக்குமோ? அவ தான் என்கிட்ட சவால் விட்டுருக்கா, இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்னு. இந்த மாதிரிலாம் சொன்னா கல்யாணம் நின்றுமா என்ன? இந்த ராஜா நடத்தி காட்டுவான்.
என்ன செல்லத்தாயி, உன் மாமன் என்ன அவசர அவசரமா அந்த பிள்ளை கல்யாணத்தை வைக்கான்?
அவ பண்ணிட்டு வந்த காரியம் அப்படி இல்லை, அதனால தான் அவசர அவசரமா அவன் கல்யாணத்தை வைக்கணுங்கான்.
அப்படி என்ன செஞ்சிட்டா?
காலேஜ் போனோமா அந்த மாதிரி இருக்கணும்ல.
அதெல்லாம் ஒழுங்கா காலேஜ் போயிட்டு வந்துட்டு தானே இருந்தா, அதுக்கு என்ன இப்போ இப்படி ஒரு பிரச்சனை வந்தவொடனே பிள்ளை சந்தேகப்பட்டுக்கிட்டு பிள்ளை கல்யாணத்தை வச்சுக்கலாங்க. நம்மளே நம்ம பிள்ளைய நம்பலைன்னா எப்படி?
இல்லை வெள்ளையம்மா, பொட்டை பிள்ளை காரியம், பிரச்சனை வந்தோடனே பயமா இருக்குல்ல, பயப்படுதான், அதனால தான் அவசரப்படுதான்.
அதுக்கு பிள்ளைக்கு இன்னொரு வருஷம் படிக்க வேண்டியிருக்குல்ல, அப்புறம் இப்பவுமே கல்யாணம் முடிச்சு கொடுத்தா அந்த பிள்ளை படிப்பு போயிருமே.
படிப்பு போயிரும்னு பார்த்தா மானம் போயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான்.
என்ன சொல்ல வர?
அவளும் தானே அந்த பையனை காதலிக்கா போல.
எப்படி சொல்லுத?
அன்னைக்கு ராமகிருஷ்ணா வந்து பிரச்சனை பண்ணான்னு சொன்னவ இந்த பையன் இவ்வளவு பிரச்சனை பண்ணியிருக்கான் காலேஜில், ஒரு வார்த்தை சொல்லலை. அப்ப இவ்வளவு ஆசைப்படுதான் தானே அர்த்தம்.
அந்த பையன் நல்ல பையன் தானே, பிள்ளை ஆசைப்படுதானே கட்டி கொடுக்க வேண்டியதானே?
அது எப்படி என் மவளோட மாமன் சிங்கக்குட்டி மாதிரி இருக்கா, அவனோட இவன் நல்லா இருக்கானோ?
என்ன சொல்லுத செல்லத்தாயி? உன் பேர் என்ன பொருத்தமாக இருப்பான்? இந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல உத்தியோகத்தில் இருக்கான், நல்ல சம்பளம் எடுக்கான், எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம் எடுக்கான். இதுக்கு மேலே என்ன வேணும்? இவன் தான் அவளுக்கு பொருத்தமாக இருப்பான்.
என்ன சொல்லுத வெள்ளையம்மா? அவ என்ன இப்ப தப்பா சொல்லிட்டா? சரியா தானே சொல்லுதா? உன் பேரன் என்ன அவளுக்கு பொருத்தமா வருவானா? அவன் என்னெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கான், என்ன மாதிரி பிள்ளைய கேவலப்படுத்திட்டு போயிருக்கான் உன் வீட்டை வந்து. அவனுக்கு கட்டி கொடுப்பானா ராஜா? நீ என்ன அவனை கட்டி கொடுக்க நினைக்காது, என்ன வகையில நியாயம்? என் பேரன் பிரச்சனை பண்ணிட்டு போனான்னு சொன்னீங்களே, என்ன இந்த பையன் மட்டும் பிரச்சனை பண்ணலையாங்க? அவன் அம்மா வந்து என்ன நிலை நின்றுட்டு போனா? நீங்கெல்லாம் பாத்தியா தானே? அவன் பண்ணிட்டு போன பிரச்சனையோட இவன் பண்ணிட்டு போன பிரச்சனை தான் எங்களுக்கு அவமானம் ரொம்ப. அதனாலதான் ராஜா அவசர அவசரமா ஒரு மாப்பிளைய பார்த்து கட்டி கொடுக்கணும்னு நினைக்கான்.
என்ன சொல்லுத செல்லத்தாயி?
அவனும் என் பேரனும் ஒண்ணா?
நீ சொல்லுறது சரிதான். அந்த பேரும் உன் பேரனும் ஒன்றும் இல்லை தான். ஏன்னா அந்த பையன் உன் மகன் காலை பிடிச்சிட்டு என்னை பொண்ணு கட்டித்தான்னு கேட்டான். உன் பேரன் பொண்ணை கட்டி தரலன்னா உன்னை வெட்டிடுவேன்னு சொன்னான். அப்போ அவன் வேற இவன் வேற தானே, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீ சொன்னது சரிதான்.
அவன் காலை பிடிச்சி கேட்டாங்க, நாங்க பட்ட அவமானம் சரியா போயிருமோ?
என்ன செல்லத்தாய் சொல்லுத? அந்த பையன் உன் மகன் காலை பிடிக்கும்போது உங்களுக்கு மனசு கஷ்டமா இல்லையா? எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஊருக்கு முன்னாடி அந்த பையன் காலில் விழுந்தானே, அது அவனுக்கு அவமானம் இல்லையா? நீங்கள் பட்ட அவமானத்தை மட்டும்தான் சொல்லுதியே.
பொண்ணு வேணும் காலில் விழுந்தான்.
எதுக்காகவும் இருந்துட்டு போகுது, அவனும் ஆம்பளை தானே, காலில் விழுந்தான்ல, அவன் அவமானம் பார்க்காம அதான் அவன் அம்மா முன்னாடியே அம்மா அவளை பேசி அவன் கா காலில் விழுந்து என்ன பொண்ணு வேணும்னு கேட்டானே, மனசு யாருக்கு வரும்? உன் பேரனுக்கு வருமா அது?
உன் பேரன் ஊருக்கு முன்னாடி ராஜா காலில் விழுந்துருவானா?
அவன் அவ்வளவுதான், அவனுக்கு தான் உரிமை இருக்கா அவளை கட்டிக்கிறதுக்கு? வேற எதுக்கு அவன் உள்ள போறான்?
நல்லா பேசியே.
பிறகு அவன் ஏன் இவன் காலில் விழணும்? என்ன பேசல, இப்படிதான் இவன் மவளும் பேசுறா. இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? என் பேரனும் என் பேத்தியாவும் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்றது அது தப்பா? அது தப்பு இல்ல. உன் பேரன் என்ன நல்லவனா? அவனை கட்டி வைக்கணுங்க. ஊர்ல உள்ள கெட்ட பழக்கம் பூரா அவன்கிட்ட இருக்கு. அவனை கட்டிட்டா பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகும்? அவன் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிருமே. அவன் வாழ்க்கை பூரா கஷ்டப்படுவா. அதெல்லாம் அவன் கல்யாணம் முடிச்சா சரியாயிருவான். அவன் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டு நல்ல முறையில இருப்பான். இப்ப நல்ல வேலை பார்க்கான்.
அது எப்படி உனக்கு தெரியும்? நீ தான் பேச முடிய பிறகு உனக்கு எப்படி தெரியும்?
அவன் அன்னைக்கு வந்திருந்தான்ல, அப்பதான் எனக்கு தெரியும். அவன் தான் அன்னைக்கு சொன்னான், நான் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டேன், நான் இப்ப நல்லா வேலைக்கு போறேன், நான் திவ்யாக்காக வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், கோயிலுக்கெல்லாம் போறேன் அப்படின்னு சொன்னான்.
ஓ, எவ்வளோ மாறிட்டானா?
ஆமா, அதனாலதான் அவனை கட்டி வைக்கணும்னு நினைக்கேன். என்ன சொல்றதாய் பேச? வேற ஒரு மாப்பிள்ளை வந்து பூ வச்சுட்டு போயிட்டான், இன்னும் என் பேரனு கட்டி வைக்கணும்னு நினைக்கங்க.
அதானே.
பூ தானே வச்சுட்டு போயிருக்காவ. அப்படின்னா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்க ரெண்டு பேத்துக்கும் புரியும். நான் கிளம்புவேன்.
திவ்யா சின்னக்குட்டி, என்னம்மா சாப்பிட்டியெல்லாம் என்ன? ரெண்டு பேரும் சேர்ந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கியே. அம்மா காவியா கேம் விளையாண்டுட்டு இருந்தா, அதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்படின்னா சாப்பிடலை அப்படிதானே? ஆமாம்மா சாப்பிடலை. காவியா அக்காவையும் கெடுத்துட்டியா?
நான் என்னம்மா பண்ணேன்?
நீ தான் இவ்வளோ நாள் மொபைல் வச்சு கேம் விளையாண்டுட்டு இருந்த, இப்போ அக்காவையும் கெடுத்துட்டியே. அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. வேற என்ன, நேரத்தோடய சோறு போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதானே? அம்மா நீ இல்லாமல் எப்படிம்மா? எடி மணி என்ன ஆகுது பாரு, வயிறு பசிக்கும்ல?
ஆமாம்மா பசிக்குது.
பசிச்சா சோறு போட்டு சாப்பிட வேண்டியதானே? நீ வரட்டுமேன்னு வெயிட் பண்ணோமா. சரி வாங்க ரெண்டு பேரும் சோறு போட்டு தரேன். ம் சரிம்மா. அம்மா ஒரு நிமிஷம். என்ன திவ்யா? அம்மா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அந்த அங்கிள் வந்திருந்தாங்கம்மா. மாப்பிள்ளை வீட்டில் இருந்தா? எந்த அங்கிள்? அதாம்மா மாப்பிள்ளையோட அப்பா. என்னடி சொல்லுத, அவர் ஏன்டி இங்கே வந்தாரு? எனக்கும் தெரியலம்மா. சரிடி நான் என்னன்னு பார்க்குறேன். சரிம்மா.
என்ன விளையம்மா இவ இப்படி பேசிட்டு போறா?
அவ என் வீட்டு விஷயத்துல நீங்க தலையிடாதங்கன்னு சொல்லிட்டு போறா.
சரி, நம்ம என்ன சொல்றதுக்கு இருக்கு?
பிள்ளை ஆசைப்படுத்தாளேன்னு நம்ம சொல்லுதோம், அது அவளுக்கு புரிய மாட்டேங்குது. என்னத்த சொல்ல?
ஆமா வெள்ளையம்மா, பிள்ளையும் அம்மையும் கிடந்து படுத வச்சுக்கிட்டு தான் வரா அந்த வீட்டுக்குள்ள.
என்ன சொல்லுத? உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் இப்போ வெளியே போறது இல்லையே, வீட்டில் தானே இருக்கேன். அவ பத்மா கிட்ட வந்து ராணி பேசிக்கிட்டு இருப்பா, அதை தான் நான் கேட்டிருக்கேன்.
ராணிக்கும் அந்த பேருக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கும் போல. நல்ல பெயர்ல, அதனால தான் அவனுக்கே கட்டி வைக்கணும்னு விருப்பப்படுதா போல. அந்த பேர் ராஜாவையும் ராணியும் அத்தை மாமான்னு தான் கூப்பிடுவான், உரிமையோடு கூப்பிடுவான். அப்பமெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியல.
இப்போ பிரச்சனைன்னு வந்த உடனே நான் கட்டி கொடுக்க மாட்டேங்க.
என்ன செய்ய, அவன் பட்ட அவமானம் அப்படி இல்ல, அதனாலதான் அவன் வீம்பு பிடிக்கான்.
பிள்ளை வாழ்க்கை விஷயத்துல வீம்பு பிடிப்பான். வாழ்க்கை என்ன ஆகும் பிள்ளைக்கு? கண்ட பேரெல்லாம் கட்டி கொடுத்துட்டு அவன் யார் என்னன்னே தெரியாது. அவன் என்ன பூவை கேட்டான்னா சரின்னு சொல்லிட்டு நிற்கான். சங்கடமா இருக்குல்ல?
பூ வச்சுட்டு போயிட்டான் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன். இவன் என்ன சொல்லிட்டு போற பாரு, செல்லத்தாயி பூ தானே வச்சுட்டு போனா அப்படிங்க. அப்படின்னா என்ன சொல்ல வரான்னு உனக்கு புரியுதா?
புரியுது புரியுது.
வெள்ளையம்மா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
நம்ம செல்லத்தாய் வீட்டு முன்னாடி இந்த வடத்தெருக்காரிகள் ரெண்டு பேரும் லாண்டிட்டு அலைஞ்சிருக்காளுவ.
என்னைக்கு?
அது அன்னைக்கு ஒரு நாள்.
என்ன விஷயமா இருந்த லாந்த நாள்வா?
ஏதாவது விஷயம் கிடைச்சா சூத்திட்டு அலையலாம்ல, அதுக்கு தான்.
என்ன விஷயம் வேணுமா அவளுக்கு?
அன்னைக்கு சண்டை நடந்துச்சுல, அதுல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு அலைஞ்சிருக்காளுவ பாத்துக்க.
இந்த விஷயம் உனக்கு யார் சொன்னா?
எனக்கு வடக்கு தெரு லட்சுமி தான் சொன்னா.
என்னன்னு சொன்னா?
திவ்யாவும் அந்த பையனும் ஓடி போறதா வந்துச்சான். அது தெரிஞ்சு அவனோட அம்மா வந்து இங்க வந்து சண்டை போட்டு போனாலாம். இந்த பிரச்சனை வந்தோடனே இந்த பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சான். அதனாலதான் உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாவலாம், நிச்சயதார்த்தமெல்லாம் ஆயிட்டாமே அப்படின்னு சொல்லியிருக்கா பாத்துக்க.
என்ன சொல்லுத?
ஒரு வாரத்துல கல்யாணம் வேற சொல்லியிருக்கா.
ஐயடி சொக்கி, இது யார் சொன்னது?
வேற யாரு, இந்த ஏசைக்கும் மிச்சமா இருந்தா.
எப்படியாப்பட்டவளை பத்தியா? ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கியிருக்கா. இப்படியாப்பட்டவ கூட சேர்ந்துக்கிட்டு நீ அன்னைக்கு பேசிட்டியே, நம்ம வீட்டு பிள்ளைய வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டியே. எனக்கு வருத்தமா இருக்கு kuruvamma.
அதை ஏன் கேட்க, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த மரமண்டைக்கு உரைச்சுது. அதுல இருந்து நான் வெளியே போறதே இல்லை, அவளை கூட சேர்றதும் இல்லை.
சரி வருத்தப்படாத, இப்பாவது புரிஞ்சுத அவளோட பத்தி உனக்கு.
என்னங்க?
சொல்லு ரம்யா.
என்னங்க நம்ம செய்ய போகிறோம்? தம்பியோட ஃப்ரெண்டு தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கோமேங்க. எப்படிங்க நம்ம தம்பியையும் திவ்யாவையும் சேர்த்து வைக்க போகிறோம்?
எனக்கும் தெரியல ரம்யா. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு ரம்யா, அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வச்சிடலான்னு.
அதாங்க எப்படி?
அதாண்டி எனக்கும் தெரியல. அவன் தினமும் கோயிலுக்கு போறான்ல, அவனோட பிரார்த்தனை வீணாகாது. நம்மளால முடியாட்டாலும் அந்த கடவுளே அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கடவுளை நம்புவோம்.
அதுக்காக நம்ம சும்மா இருக்க முடியாதுலாங்க.
அது எப்படி நம்ம எந்த ஸ்டெப்பும் எடுக்காம இருப்போம்னு நினைக்கிறேன்? கடவுள் நம்ம கூட இருந்து எல்லா காரியத்தையும் நல்லபடியாக நடத்தி வைப்பாரு. அந்த நம்பிக்கை தான்.
எனக்கு ஒரு யோசனை இருக்குங்க.
என்ன யோசனை ரம்யா?
நாம ஏன் இதை பற்றி மாமா கிட்ட பேசி பார்க்கக்கூடாது?
என்ன ரம்யா சொல்ற? அவங்களும் தானே கோவப்பட்டாங்க. உங்க அம்மா எல்லா உண்மையும் சொல்லிட்டா அப்படின்னு அப்பா சொன்னதும் நேற்று நான் பயந்துட்டேன். நல்ல வேளையா பார்வதி சொன்னதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, வேற எதுவும் அவங்க சொல்லலை.
அது எப்படி அவங்க சொல்லுவாங்க? அவங்க மேலெல்லாம் தப்பு இருக்கு, வேற எப்படி சொல்லுவாங்க?
அதுவும் சரிதாங்க. வினோத் தம்பிக்காக மாமா கிட்ட கேட்டு பார்க்கலாம்லங்க.
அவங்களும் ஒரு வேளை அந்த பொண்ணு வீட்டில் போய் பிரச்சனை பண்ணிட்டா பாவண்டி அவங்க. ஏற்கனவே எங்கள் அம்மா பண்ண பிரச்சனையில இருந்து அவங்க மீண்டு கூட வந்திருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள அப்பாவும் போய் பிரச்சனை பண்ணிட்டா?
என்னங்க மாமா அப்படி இல்லைலாங்க.
வினோத் தம்பியோட விருப்பத்துக்கு மாற அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்களாங்க.
அது சரிதாண்டி, ஆனால் இப்போ வேண்டான்னு தான் நான் யோசிக்கிறேன். கொஞ்ச நாள் போட்டும்.
சரிங்க.
ஆமா ரம்யா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன விஷயங்க?
அன்னைக்கு அந்த ஆன்ட்டி ரூம்குள்ளே கூட்டிட்டு போய் என்ன பேசுனாங்க?
அதுவாங்க, அத்தை சண்டை போட்டாங்கல்லாங்க அவங்க வீட்டில் போய். அதான் அதோட காரணம் தம்பி அன்னைக்கு காலேஜில் வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போனது தானே.
ஆமா.
அதை திவ்யா கிட்ட கேட்டிருக்காங்க. திவ்யா இந்த விஷயம் ரம்யாக்காக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாலாம். அதான் அம்மா கேட்டாங்க, அந்த விவரத்தை நான் சொன்னேன்.
அப்படின்னா அந்த ஆன்ட்டி வந்ததே இதை பத்தி கேட்கறதுக்கு தானா?
என்னங்க பேசுறீங்க? நான் ஆசையாக முறுக்கு கேட்டேனேன்னு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதான் வந்துட்டோமே, சரி அதையும் கேட்டு போயிருமேன்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க.
ஓ அப்படியா? முறுக்கு அதிரசம்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னேன், அதெல்லாம் எங்க கொண்டு வச்ச? என் கண்ணிலே காட்டல.
அதெல்லாம் என்ன உங்களுக்குன்னு நினைச்சிங்களா? அது எனக்கு. எங்கள் அம்மா எனக்கா ஆசை ஆசையாக பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
ஏய், ஒரு அதிரசம் மாதிரி எனக்கு குடுடி.
அதிரசமா? அது முடிஞ்சு போச்சே,
அடிப்பாவி, அதுக்குள்ளேயே காலி பண்ணிட்ட.
எப்போவோ காலியாயிட்டே.
சரி, ஒரு ரெண்டு முறுக்காவது குடுடி.
முறுக்கா?
என்னடி அதையும் காலி பண்ணிட்டியா?
இருக்கு இருக்கு.
சரி, எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நான் உங்களுக்கு எங்க இருக்குன்னு சொல்ல மாட்டேனே, நான் போய் எடுத்துக்கொண்டு வரேன்.
அவளை நம்பிக்கை புருஷன் மேல.
ஆ, நீங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்கன்னா எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இல்லாமல் போயிருமே.
ஒரு ரெண்டு முறுக்கு தர்றதுக்காடி இவ்வளவு ஆர்குமெண்ட் பண்ற என் கூட.
சரி சரி, எடுத்துட்டு வரேன். இந்தாங்கங்க, எடுத்துக்கோங்க.
ம், பார்க்கவே எச்சி ஊறுது.
எப்படிங்க இருக்கு முறுக்கு?
நல்லா இருக்குடி. ரம்யா தம்பி வந்துட்டான்,
என்னங்க முறுக்கு?
நான் பார்த்துக்கிட்டேன். என்னாச்சு வினோத்? ஒன்றும் இல்லைண்ணே. சரி வா, வந்து உட்காரு. ம் சரிண்ணே. என்னடா ஆச்சு உனக்கு? மூஞ்சியும் எவ்வளோ சோகமா வச்சிருக்க? ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு கெட்ட கனவு கண்டேன். சரிடா, எது பேசணும்னாலும் முறுக்கு சாப்பிட்டுட்டே பேசு. சரிண்ணே. முறுக்கு சூப்பராக இருக்குண்ணே. எல்லாம் உன் மாமியார் வீட்டிலேருந்து வந்தது தான். என்னென்ன சொன்னீங்க? ஒன்றும் இல்லைடா, மண்ணன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன், உன் அண்ணி கேட்டாலேன்னு. ஓ அப்படியா? நீ ஏதோ சொல்ல வந்தியாடா? ஆமாண்ணே, நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். கெட்ட கனவா? ஆமாண்ணே. என்னன்னடா? திவ்யாவுக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி.